70 ரூபா சொல்கிறாருங்க.
எவ்வளோ மாடு? எவ்வளோ?
70ங்க.
70 ரூபா.
ஆமாம்.
எத்தனை பல்ல மாடு?
மூணாயிரத்துங்க.
மூணாயிரத்து மாடு.
ஆமாம்.
இவன் ஜெர்சிங்களா சிந்துக்கு வருமா?
ஜெர்சி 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 சிந்து ஜெர்சி.
சிந்து ஜெர்சி.
ஆமாம்.
ஓகே ஓகே. எத்தனை ரூபா சொல்கிற அப்படிங்க?
70 ரூபா சொல்கிறாருங்க.
70 ரூபா சொல்கிற அப்படி.
70 ரூபா சொல்கிறாங்க.
ஓகே ரைட்ண்ணா. மாடல் எப்படி சென்னைங்களா கறவைங்களா?
சென மாடு, சென மாடுங்க.
சென்னை மாடு. எத்தனை மாதங்க?
சென மாடு. இன்னொரு 20 நாள் ஆகுங்க.
இன்னும் 20 நாள் கன்று போட்டுக்கும்.
கன்று போட்டுங்க.
ஓகே ரைட்ண்ணா.
ம்.
எப்படி பாலில் எப்படி எதிர்பார்க்கலாங்க?
பால் வந்து 2 நேரம் ஒரு 12.
12.
ம்.
காலையில் ஒரு 6, சாயங்காலம் ஒரு 6 பார்க்கலாம்.
சாயங்காலம் 6.
ஓகே, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
70 ரூபா சொல்கிறேன் அப்படி. ஏதோ உடச்சிக்கிறாரு அப்படியா?
ஆ, நாங்கள் 60 ரூபாய்க்கு கேட்டோம்.
6 ரூபாய்க்கு கேட்டேன், மாட்டேங்கிற அப்படி.
கேட்டோம், மாட்டேங்கிறாரு.
ஓ சரி சரி.
ம்.
70 ரூபா சொல்கிறேன்னு ஒரு 5 ரூபா கொடுத்தா சரிங்க பாரா?
ஆ சரிங்க.
சரி ரைட், ஏதோ ஒன்று அவரோட விருப்பம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்கண்ணா. மாடு அருமையாக்குண்ணா.
ம். ஆ. உங்களுக்கு தான். ஒரு மாடு உங்களுக்கு தான். ஒரு மாடு சொல்லுது. ஏங்க உங்களுக்கு தான் கேளுங்க.
நம்ம என்ன என்ன சொல்லுதுமா எருமை?
70 ரூபாய்ங்க.
70 ரூபா சொல்லுதுங்க. எப்படி நாட்டு எருமைங்கண்ணா?
ஆமாங்க.
எப்படி சென்னைங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ கன்று போட்டுக்கலாம்? நாளாக்குங்க?
10 நாள் 5-6 நாளைக்கு கன்று போட்டுருவோங்க.
ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கலாங்க.
ஆமாங்க.
ஓகே. பால் எப்படிங்கண்ணா?
பால் 6 லிட்டர் வருங்க.
ஒரு நாளைக்குங்க. ஒரு நாளைக்கு 6 லிட்டர் பார்க்கலாம்.
ம்.
பல்லு எப்படிங்கண்ணா? பல்லு சேர்ந்துருச்சிங்களா?
ஆ
பல்லு சேர்ந்துருச்சு. ஓகே ரைட். இப்படி கொடுக்குற மாதிரி என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு 65 ரூபான்னு கொடுக்கலாம்.
ஒரு 5 ரூபா உடச்சி ஒரு 65 கொடுக்கலாம். ஓகே ரைட்டுங்க. நம்ம எந்த ஊருங்கண்ணா?
பூச்சிக்கல் வருங்க.
இது நம்ம வியாபாரமாக சொந்த மாடுங்களாண்ணா?
இல்லை இல்லை, சொந்தம் இல்லை, சொந்தம்.
சரி சரி. நிறைய பேர் எருமை இருந்தால் போடுங்க, நம்பர் இருந்தால் கான்டாக்ட் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
சரி சரிங்க.
அதான் எருமை சேல்ஸுக்கு இருந்தால் கொஞ்சம் கான்டாக்ட் நம்பர் போட்டு விட்டிங்கன்னா வாங்கிக்கலாம்.
ம் சரி.
இப்போ இந்த ஒன்று வந்து கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாங்க.
70 ரூபா சொல்கிறீங்க, 65னா கொடுத்துர்லாங்கிறீங்க. என்ன விலைக்குண்ணா கேட்குறாங்க?
ஆ ம். அது என்னங்க 55 50க்கு கேட்டு போயிட்டுருக்காங்க.
ஓ, அந்த ரேஞ்சில் கேட்டுக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
ஓகே ரைட்டுங்கண்ணா.
விற்றா விற்கிது, விற்கலைன்னா கொண்டு போயிடலான்னு இருக்கோங்க.
கொண்டு போயிடலாம்.
ம்.
ஓ, அந்த முடிவில் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. நம்ம எந்த ஊருங்க?
பூச்சிக்கல் வருங்க இங்கே.
பூச்சிக்குளூர்.
ம்.
இங்கே பக்கத்தில்.
ஆ இந்த பெரிய தானே கட்டைங்க.
ஓ சரி சரி சரிங்க. சரிங்கண்ணா.
குருணாசாமி வண்டி நடக்குமில்லங்க அந்த ஊர்.
ஓஹோ, குருணசைல் பக்கத்துலேருந்து வந்துருக்குறீங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க.
ஒரு 65னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆ பண்ணலாம்.
ஓகேண்ணா.
ஊருக்குள்ளேயே வந்து 63 ரூபாய்க்கு கேட்டு போயிட்டாங்க.
ஓ, லோக்கல் வந்து 63 ரூபாய்க்கு கேட்டுருக்குறாங்க.
ஆ.
நீங்கள் சந்தைக்கு கொண்டாந்து விலை குறைஞ்சி வச்சு கம்முனு அங்கேயே பார்த்துருக்கலாம்.
ம். ஆமாங்க. இல்லை அங்கே பார்க்கலாங்க. சரி அங்கே தோட இங்கே கொஞ்சம் எச்சு போகுமான்னு கொண்டு வரோங்க.
ஆ பெட்டராக்குன்னு பார்க்குறதாங்க. ஓகே. எல்லாம் மலை இறங்க போச்சுங்கண்ணா.
ஆ இங்கே வியாபாரி நிறையா வராங்க, கொஞ்சம் எச்சா போகும் அப்படின்னுக்காக கொண்டு வந்துடுறோங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் கணிப்பு மாறிடுச்சு. ஆ இல்லை கொஞ்சம் வரல வரல.
ஆமாங்க. எருமையே வரலைங்க.
நம்ம ஊர் சந்தைக்கு வந்து 2-3 எருமை தானே வருதுங்க.
5 எருமை தான் மொத்தம் வந்து. ஆ 5 எருமை தான் மொத்தம்.
ம் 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 ம்.
அவர் தான் எருமைக்காரர் அந்த சேவை.
45 ரூபா சொன்னேன்.
45 ரூபா சொல்லிக்கிறீங்களா? எத்தனை பல்லுண்ணா மாடு?
இப்போ ஆறாம் பல்லு.
ஆறாம் பல்லு. Okay right.
இந்த கன்று அந்த கன்று.
ஓ, இந்த கருப்பு கண்ணுங்களா?
ம்.
என்ன காலையில் கிடாரியாண்ணா?
கிடரியணும்.
கிடாரி கண்ணு.
ம்.
ஓகே. பால் எப்படிங்கண்ணா?
பாலா 2 நேரம் 9 லிட்டர் வரும்.
ஆ ஓகேங்கண்ணா. 2 நேரம் 9 லிட்டர் பார்க்கலாம். ஆ நல்ல ஒரு அருமையான செவலை லிட்டரு. செவலை மாடாண்ணா?
ம்.
அருமையான செவலை மாடு. ஒரு 2 நேரத்துக்கு 9 லிட்டர் பார்க்கலாங்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
எங்கிட்ட 5 நேரம் 5 வருது.
சரிங்க.
நாம் 1 லிட்டர் குறைச்சே சொல்லிக்கலாம்.
குறைச்சா சொல்லிக்கலாம். நேரம் ஆச்சுன்னா 2 நேரத்துக்கு 10 ஆச்சு, நம்ம 1 லிட்டர் கம்மியாக சொல்லிக்கலாம்.
ஆ. ஆமாம்.
ஓகே.
மாடு கலர் அருமையான கலர்ண்ணா.
ம். சுழி சுத்தமெல்லாம் நல்லா நீட்டாக இருக்கும்.
கண்ணு சொல்லி கண்ணு என்ன கண்ணு காலையில் கிடாரிண்ணா?
கிடாரி கன்று.
கிடாரிண்ணா. அக்கா சூப்பரான சல்லையாடுங்கண்ணா கண்ணுக்குட்டி.
ஆமாம், பெரிய மாடு போடுற மாதிரி இது போடும்.
மாட்டோட பெருசாக வரணும் கண்ணுக்குட்டி. மாட்டோட பெருசாக வாங்க குமார்ண்ணா.
வாங்க வாங்க.
மாட்டோட பெரிய கண்ணு வருங்க. அருமையான
ஆமாம்.
என்ன சொல்கிறாருங்க?
கண்ணுக்குட்டிங்க. அண்ணெல்லாம் கணக்கான அவ்வளோ தான் சொல்கிறாரு. நீங்கள் பார்த்து கேட்டீங்கன்னா சரி.
எனக்கு என்ன சொன்னீங்கண்ணா?
45 ரூபா சொன்னாங்க.
கண்ணு மாடுங்களா?
கிடாரி கண்ணுங்க. என்ன 20 நாள் கன்று தாங்க. 45 ரூபா சொன்னங்க.
பனை மாதிரி சொல்கிறாருங்க. அப்படியும் கேட்க முடியுங்களா? ஏங்க ஒரு நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. மடிகால் சுத்தம், மடி போட்டிருக்காங்க, மடிகால் சுத்தமாக இருக்குது. நமக்கு அடுத்தர் வந்து 4-5 நாள் ஆகணும். நமக்கு அடுத்தர் வந்து 4-5 நாள் ஆகணும் மாடு.
என்ன விலைங்கண்ணா சொல்லுது மாடு?
மாடு 35 ரூபா சொன்னாங்க.
35 ரூபா. பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு புத்தம் புதுவை.
புது வாங்கிங்க. ஓகே ரைட். சரி, கறவை கை கறவைண்ணா செனைங்களா?
கை கறவை.
கை கறவை. கை கறவைங்க. ஓகே. செனை ஊசி போட்டிருக்கேண்ணா?
சென சின்ன போடலைங்க.
இன்னும் போடலைங்க. கை கறவைங்க.
கை கறவை
ஆனால் மெதுக்கு வந்திருக்கேண்ணா. நீ வந்து ஒரு 2 ஒரு மாதத்தில் போடலாமா?
இன்னும் மெதுக்கு வரல. 2 ஒரு மாதம் வந்துடும்.
அந்த ஒரு மாதத்தில் மெதுக்கு வந்துடும். இப்போ பால் எப்படிங்கண்ணா இப்போ பூத்த நிலவரம்?
என்னங்க?
இப்போ எப்படிங்கண்ணா பால் இந்த இப்போ வந்து என்ன எவ்வளோ லிட்டர் கறக்குதுங்க பாலுங்க நம்மளதில்?
பால் 2000 5 5 கறக்கும்.
ஒரு நாளைக்கு 5 5, காலையில் 5, சாயங்காலம் 5, 10 லிட்டர் கறக்கலாம்.
10 லிட்டர் வரும்.
ஓகே ரைட்டுங்கண்ணா.
அவர் எவ்வளோ கேட்குறாருன்னு கேட்டுக்கொள்ளுங்க. நான் சொல்லி
யாரோ கேட்டு போகிறாங்க. நான்
சரி அண்ணா கொஞ்சம் வியாபாரம் பேசியில் இருக்கிறாரு, நான் அப்புறம் பேசிக்கலாம்.
கேட்குறாரு, நான் எங்கே?
மாடு என்ன ரேட்னு சொல்கிறீங்க கண்ணுக்குட்டி?
அண்ணா வணக்கம்.
பார்த்து ரொம்ப நாளாச்சு கண்ணுக்குட்டி.
போன வாரம் நீங்கள் வரல, அதனால் பார்க்க முடியலைங்க.
ஓகே ரைட்டுங்க.
ஆ, இந்த வாரம் வந்துட்டீங்க, பார்த்துக்கலாம் விடுங்க.
சௌக்கியம் தானே?
ஆ,
கண்ணுக்குட்டியில் என்ன ரேட்டுன்னு வருது?
இந்த கன்றுக்குட்டிங்க 18 வருங்கண்ணா.
18.5.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ரைட். செவலை கண்ணுங்களா? சிந்து மாடு. 18,500 சொல்கிறீங்க.
18 சொல்லுதுங்க.
எத்தனை மாதம்ண்ணா இருக்குது இதுக்கு?
இது ஒரு வருஷத்துக்கு உள்ளே தான் இருக்குங்க.
ஓ, வருஷத்துக்குள்ளே இருக்கும்.
ஆமாம்.
Okay right. 18,000 sorry எவ்வளோ சொல்கிறீங்க?
18,500.
18,500. ஓகே. அந்த வெள்ளைங்கண்ணா?
அதுவும் 18,500வாங்க.
18,500 தான்.
ஆமாங்க.
ரெண்டுக்கும் ஒரே வயசு இருக்குங்களா?
ஆ, ரெண்டும் ஒரே வயசு.
ம் சரி ரைட். இது எப்படி நான் கொடுக்கலான்னு என்ன ரேட்டுனா கொடுக்கலாங்க?
17 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 18 வந்தால் கொடுத்துர்லாங்க.
17 கேட்டுக்கிறாங்க.
ஆமாங்க, கொடுத்துர்லாங்க.
நம்ம இன்னொரு ஒரு ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துர்லாங்கிறீங்க.
விலையெல்லாம் சொன்னோம்னா 23 24 சொல்லுவோங்க.
ஆ ஆ
நம்ம உங்களால் வந்து நேரடியாக வந்து கேட்குறதுனால நாங்கள் வந்து கரெக்டாக விலை சொல்கிறது.
கரெக்டான விலை.
ஆமாங்க.
அதாவது சும்மா வியாபாரம் பேசுனா 23லேருந்து குறைச்சிட்டா வந்தால் நான் 18 கொடுக்கலாம்.
ஆமாங்க, அப்படி சொல்லுவோம்.
நான் வந்து அந்த எந்த ஒரு பேச்சும் இல்லாமல் டேரெக்டாக சொல்கிறனால
டைரெக்டாக சொல்கிறதுனால வந்து நம்ம வந்து ஒரு 18 வந்தால் ஒரு 17 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஒரு 18 வந்தால் கூட கொடுத்துடலாம். முன்ன பின்ன ஒரு 500 ரூவா கம்மியாக கூட கொடுத்துடலாம்.
ஓகே. நம்ம வந்து ஏன்னா விற்கிற விலையை மட்டும் சொல்கிறோம்.
ஆமாங்க.
ஆ ஓகே ரைட்ண்ணா. இந்த செவலைங்கண்ணா?
செவலை 22 ரூபா சொல்லுது.
22 ரூபா.
ம்.
கண்ணெல்லாம் அருமையாக இருக்குது. இது ஒரு வருஷம் இருக்குமாண்ணா?
ஆ, ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் இருக்கும். ஆ பல்லு போடலைங்க.
ஆமாம், இன்னும் பல்லு போடலிங்க.
சிந்துங்களாண்ணா அது?
ஆமாம், ஒரு சேவல் ஒரிஜினல் சிந்து தாங்க.
எப்படிங்கண்ணா? ஒரிஜினல் சிந்து.
ம்.
Okay right. ஒரு வருஷத்துக்கு கன்றுக்குட்டிங்க.
ஆமாங்க.
இந்த இது வந்து எப்படிங்கண்ணா ஒரு மெது உட்காருக்கணும் ஒரு 6 மாதம் ஆயிருமா இல்லை 1 இயர் ஆகுமா?
இல்லைங்க, போடலாங்க. இப்போ மாட்டு மேலே ஏறுது.
ஆ ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் தள்ளி ஒரு 3 மாதம் கழித்து போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்.
ம் ஓகே ரைட். இப்போ கொஞ்சம் மெதுவில் இருக்குதுங்கிறீங்க.
ஆ, இது காரிமங்கலத்து கன்றுங்க.
காரியமங்கலம்.
ஆமாம், இது வந்து நல்லா கறவையெல்லாம் நல்லா கிடைக்கும் மாடு.
ஓ ஓகே ஓகே.
சின்ன மாடுனா அந்த கன்றுக்குட்டி சட்டை
சட்டை 16 சொல்லுதுங்க.
16.5. ஓகே. அந்த கீழே இருக்கிறதெல்லாம் நம்ம மாடுங்களாண்ணா?
எல்லாமே நம்மள்தாங்க.
ஓகே. இந்த டைம் என்ன கொண்டு கொம்புகளுக்கு கலர் வச்சுக்கிறீங்க?
கலர் வந்துங்க அது அங்கேயே கொஞ்சம் அடிச்சு விட்டாங்க.
ஓ, அடையாளத்துக்கு போட்டுருக்கிறீங்க. அது எவ்வளோண்ணா வருது?
அதனால் அப்படி
அந்த சிந்தெல்லாம் எவ்வளோண்ணா வருது படுத்துட்டு இருக்கிறதெல்லாம்?
அது 16, அந்த பக்கம் இருக்கிறது 15,000, அந்த பக்கம் இருக்கிறது 16,500 அப்படி வருங்க.
15. அந்த வெள்ளை 16,500.
ஆமாங்க.
Okay right. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குற மாதிரி ஒரு 1000 ரூபா 1500 குறையுமா?
ஆ குறைக்கலாம், குறைச்சி கொடுத்துர்லாங்க.
Okay right, okay right.
நேரடியாக வந்தாங்கன்னா தரவுக்காரர் இல்லாத வந்தாங்கன்னா குறைச்சி கொடுத்துர்லாங்க.
ஓ
தரவு பண்ணுறதுனால தான் அவங்க வந்து தரவு 2000 3000 வைக்கிறாங்க.
ம் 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 ம்.
அதனால ஒன்றும் பண்ண முடியாது நாம். அதனால தான் எச்சு விலை சொல்கிறது நாங்கள்.
Okay okay. நேரில் வந்து நமக்கு அந்த 2-3,000 குறையும்.
ஆ நேர்லேயே வந்து பார்த்தாங்கன்னா நம்ம 1500 கம்மியாக கொடுத்துடலாம். இல்லைன்னா தரவுக்காரர் அவங்க 1500 2000 2000 ரூபாய்க்கு குறையில்லாத கேட்குறாங்க தரவு.
கம்மியாக கொடுத்து. <laughs> ஓகே ரைட்ண்ணா.
இப்போ என்ன பண்ணுறதுங்க?
இப்போ நம்ம வந்து வாங்கணும்னா டேரெக்டாக வந்து கேட்குறப்ப நம்ம சொன்ன விலைக்கு கொடுத்துடலாம், பண்ணி கொடுக்கலாம்.
ம். ஆ அனுசரித்து பண்ணிக்கலாங்க. ஏன்னா காட்டுக்காரர் அவங்களும் 10 ரூபா சம்பாதிக்கணும்.
சரி, நம்மளை வந்து பார்க்கணுன்னா சந்தைக்கே வரலாமா?
இங்கே புதுப்பாளையம் வரணுங்க.
புதுப்பாளையம்.
ம்.
அதாவது சனிக்கிழமை வந்து சந்தைக்கு வரலாம். இந்த இடப்பட்ட நாள் வரணும்னா புதுப்பாளையம் வரலாம்.
ஆ புதுப்பாளையம் வரணுங்க.
புதுப்பாளையம் வரணும்னா நம்ம ஃபோன் பண்ணிட்டு எப்போ வேணால் வரலாம்.
என்ன இருந்தாலும் வராங்க.
ஆ பேருங்க? பூக்காரனா தெரியும், வெங்கடேஷ் பேருங்க.
ஆ பூக்காரர் வெங்கடேஷ்.
நான் கான்டாக்ட் நம்பர்னா 99 440 89 762.
99 440 89 762.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தால் வந்துக்கலாம்.
வாங்கிக்கலாங்க,
பட் நம்ம வாட்ஸ்அப்பில் பண்ண மாட்டோம், நேரில் வந்து பேசிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
மாடுகள் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே இது சைஸ் தான், இந்த கலர் தான்.
ஆமாம், உங்களுக்கு எது மாதிரி வேணும் மாடுன்னா பெரிய பெரிய சைஸாக வேணா கூட நம்ம வாங்கிக்கலாங்க.
ஓகே, அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
பட் மெயினாக வந்து நம்ம கன்றுக்குட்டி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
கன்றுக்குட்டி நல்ல ஒரு பிராண்டட் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே. நம்ம சந்தையிலே வந்து அதிகப்படியான கன்றுக்குட்டி கொண்டு வரது நம்ம மட்டும்தான்.
அதே கன்றுக்குட்டி சென்னையில் இருந்தாலும் கூட நான் பார்ட்டி பிடிச்சி விட்ருவேங்க. 70,000 80,000க்கு மேலே விற்கிற மாதிரி.
ஓ, நம்மகிட்ட வாங்கிட்டு போனாலும் நம்ம விற்று கொடுக்குறோம்.
ஆ ஆள் இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலாம். ம், ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வேளை நம்மகிட்ட கன்றுக்குட்டி வாங்கிட்டு போகிறாங்க, ஒரு சிலர் வந்து பாலுக்கு வச்சு பால் கறந்த முடியாது அப்படிங்கிற பட்சத்தில்
விற்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் வந்து சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
விற்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம அதுக்கேற்ற ஆள் பிடிச்சிட்டு ஓரளவுக்கு நல்ல விலைக்கு விற்று கொடுத்துடலாம்.
ஆ ஆ ஆமாங்க.
அந்த ஒரு உதவியும் பண்ணி கொடுக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாங்க.
மீண்டும் மறுபடியும் நம்மளுக்கு வேணும் வளர்த்துறதுக்கு கன்றுக்குட்டி வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க.
ஓகே ரைண்ணா, ரொம்ப நன்றிங்க. வேணுங்கிற நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ சரிங்க.
மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மாநாடு வந்து ஒரு விலை வந்து பெரிய அளவில் இருக்காது, ஒரு நார்மலான விலையாக இருக்கும். பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.